செந்தில் மூலாங்கிறதுக்கு.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல இனிப்பு இது.
ஆஹா, வாழைக்குலை.
வாங்க இப்ப இது எவ்வளோ காலமாக வச்சிருக்கிறீங்க இந்த வாழை? இந்த பொன்னாங்காணி சாமத்தியோட கல்யாணோட ஸ்டூடியோ இதை செய்யலாம்.
ஆமாம், கொஞ்சம் இடத்தை நாங்கள் நீ வாடகைக்கு எடுத்து
இது என்ன முரோசியா முஞ்சங்களை பார்ப்போம்.
ஆ எப்படி என்ன நடக்கும், அப்படி என்ன இப்படி சம்பவங்கள் செய்தால் அப்படியே விட்டுருங்க. இங்கே இல்லை நம்ம நீங்கள் என்ன சாமான்ட்டு யாழ்ப்பாணத்தை இருக்கிறோம் கேட்குறோம் சரிதான். இஞ்சால மச்சம், இஞ்சால அங்கால சைவம், இஞ்சால மச்சம்.
கோழிக்கு கூட கோழிக்கு புரியும்பா அது.
இந்த பழம் இங்கே எடுங்க.
இந்த பழங்கள் இது என்ன சாப்பிட்றதா?
என்ன பழம் இது?
ஓ சாப்பிடலாம்.
கீழே ரெண்டு முடுங்கமையே இருக்குது பாருங்க. அது வழியாக வந்து பார்த்து நிற்கிறார் பக்கத்துல. அசையாம நிற்கிறேன், ஒரு பயம் இல்லாம.
இது என்னென்ன உங்களுக்கு டைம் கிடைக்குது?
நினைச்சா நாங்கள் இப்படி பிள்ளைய ரெண்டு எதிர்பார்க்கலன்னு. கோழி என்ன முட்டை விடுமா?
ஓ
சரி.
தக்காளி பழம் விடும். நாம செவலை கண்டா பிரியாணி.
ஆ,
வடிவேல சொல்ல இந்த நாட்டுக்கு வாழை, இந்த நாட்டுக்கு தென்னம்பிள்ளை, கிணத்த காணில.
எல்லாம் தெரியல.
வடிவுக்கு வச்சதில்ல நிஜமான குழாக்கிணறு.
நாம நடப்பவனு வலிக்கிட்டா மழை நம்மளை குழப்பின்னு இருக்கு. நாம வெளியே போறதும் இல்லை இந்த நாளைக்கு நடக்க சரி பெருசா வரும் போனா இருக்கு. அதுக்கிடையில நானே முதல் வீட்டை போ.
செந்தில் மூலாங்கிறதுக்கு இறங்கி நடந்து இங்கே வர இந்த மலைக்குள்ள நான் தனித்தானே போகிறோம். பார்ப்போம், மாலை கேட்டு கூட்டின்னு போவோம். கேட்டால் ஏதாவது சொல்லுவான்னு பார்ப்போம், கேட்டு கூட்டின்னு போவோம். சரி, எங்கே போகிறேன் நடந்து?
நான் நடப்பேன் இந்த உடம்பை கொஞ்சம் குறைப்போன்னு நடப்போன்னு வலிக்கிட்டா மச்சான் மழையா இருக்கு. நீ எங்க ஒரு
நானாக இப்போ ஜேர்மனில் வந்து ஒரு நண்பர் ஆள் வீட்டு வீட்டு தோட்டம் செய்திருக்கிறோம், வந்து பார்க்க சொல்லி கேட்டவர். வா, நாங்கள் வந்தால் மரக்கறியும் மீண்டெல்லாம் வா, வெள்ளிக்கிழமை இன்றைக்கு வா, வெள்ளிக்கிழமை என்றால் மரக்கறியும் மீண்டெல்லாம் வா.
வெள்ளிக்கிழமையெல்லாம் நாங்கள் இலங்கையில ஆக்களை தூக்கி உள்ள போட்டு நிற்கிறாங்க. நீயும் வா வான்னு இழுத்து நிற்கிற வீட்டை தேட போதும். நடந்து போன நடக்க போன தலை சுத்தி விழுந்துட்டு அது வரையான்னு. சரியா கரியா போய் கரியா வரணுமா?
சரி சரி, வா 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 வா.
ஆ சரி, ஓகே ஓகே. வாங்க மக்களே, இன்றைக்கு இலங்கை தமிழரின் மிகப்பெரிய தோட்டம் பார்க்க போவோம். வாங்க போவோம் தோட்டத்துக்கு.
வணக்கம்.
வாங்க.
உங்களோட தோட்ட வீடா? ஆ, உள்ள வந்தோடனே எல்லாம் வாசம் கொண்டு வருது.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை போய் அறிமுகப்படுத்துறீங்களா?
என் பேர் ராஜேஷ் சுகேசன்.
ராய
ராஜேஷ் சுகேசன் ஹேன்ஸ்பர்கில் இருக்கணும்.
ஹேண்ட்ஸ்பேக்கில் இருக்கிறீங்க. ஓகே, எவ்வளோ காலம் இங்கே இருக்கிறீங்க?
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம். ஒரே வீட்டில் இருக்கிறீங்களா? வேறு இந்த வீட்டில் நாற்பது வருஷம் இருக்கீங்களா?
ஓகே,
ஆ
நாற்பது வருஷமாக ஜெர்மனியில் இருக்கிறேன்.
ஆ
இப்போ இந்த ரெண்டு முப்பது வருஷம்.
முப்பது வருஷமா? ஓகே ஓகே. ஆ சரி சரி. ஓகே, உங்களோட தோட்டத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆ பாருங்க.
வாங்க.
ஆ நல்லா தான் இருக்கா?
ஆ ஸ்போர்ட்ஸ் எல்லாம் சும்மா இருக்கிறீங்க இல்லையாக்குமா?
இல்லை
ஏதாவது செய்ய வேண்டிய இருக்கணும்.
ஆ
வாங்க. ஆ
இது வந்து என்னன்னா எங்கள் முந்திரி
ஆ
முன்னுக்கு வந்தோடனே முந்திரி அப்புறம் வரவேற்குங்களே.
கொடுங்க, சாப்பிட்லாம் தானே?
ஓ
ஆ நல்லா தான் இருக்கு.
ஒன்றும் ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ம் ம் சூப்பராக தான் இருக்கு.
நல்லா சுதந்திரமா நல்ல இதாக இருக்கா?
என்ன? ஆ
ஆ நல்ல இனிப்பு இது.
ஆஹா.
பாருங்க மக்களே,
மக்களே, முதன் முதல் நாங்கள் இப்படி ஒரு இடத்தை முதன் முதல் காண்றோம். அதுக்கு உரியவர் இவர் தான்.
வாழை தோட்டம், வாழைக்குள்ள.
வாழைக்குள்ள. ஓ
வாழைக்குலை.
அந்த ஆமாம் ஆமாம்.
ஓகே, அங்கே பார்க்குறீங்களா? வாழை பொத்தி தெரியுது,
இது எவ்வளோ காலமாக வச்சிருக்கிறீங்க இந்த வாழை? இந்த குலை ஓட்ட வாழை ரெண்டு வருஷத்துல குலை குலை ஓட்டுட்டு.
குலை ஓட்டு இருக்கு. ஆஹா, நல்லா பெருசாக தான் இருக்கு. என்ன
ம்
ஓ இப்படியே பொன்னாங்காடி
இந்த பொன்னாங்காணி நல்லா தானே.
இது பொன்னாங்கானி?
இதெல்லாம் பண்ணுங்க. சொல்ல
ஆ என்ன செய்கிற நீங்கள்?
ஒவ்வொரு ஒவ்வொரு வள்ளியும் எடுத்து எடுத்து
அப்போ யாருக்கும் கொடுக்குறீங்களா? நீங்களே செய்கிறதா? நீங்கள்
இப்படி எங்களுக்கு காணும், எங்களுக்கு தேவை காணும் தானே.
ஆ
ஏ
இதெல்லாம் பண்ணாங்க. பூசணி ரெண்டு கே பிடுங்கியாச்சு.
இதில் ஆஹா,
ஆ
ஓகே, இதுதான் சைஸா இல்லாட்டி இதை விட பெருசாக வருமா?
இல்லை பெருசு இப்போ ஒன்று பெருசு வந்து பிடிங்க.
ஆ ரைட் ரைட். ஆ
செய்கிற முக்கியமான நீட்டாக வச்சிருக்கணும் என்ன.
நீட்டாக வச்சுருக்கணும். அதான் நான் வந்து எனக்கு இந்த முந்திரி பழத்தை பார்த்தாக்க ஆசையாக.
வட்டி கொண்டு போங்க.
இது ஒரு வருஷம் வருதா முந்திரி பழம்? ஆ ஆ
கத்தரி
ம்.
கத்திரி காய்ச்சுதா இல்லாட்டி? ஐயா இங்கே இருக்கு.
இந்த தோட்டம் ஒரு சார்
ஏ நீங்கள் நிலத்தில் வைக்கிற இல்லை?
இப்போ தான் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க ஒரு வருஷம் பண்ணால் இவ்வளோ ஆளும் சொல்லி இல்லை எங்களுக்கு. ஆ
இப்படி கண்டு
ஏ
இங்கே வாங்க.
நில நிலத்தில் ஒன்றும் வைக்கல என்ன நீங்கள்?
எல்லாம் இருக்கு. எல்லாமே இந்த சொந்த முயற்சியில் விதை போட்டு வைக்கிறோம்,
சொந்த முயற்சி.
ஆ விதை போட்டு.
ஆ அது
காசுக்கு வாங்கி வைக்கிறது எல்லாம்.
ஆ
நித்திர விழுற குறை குறைவு போக என்ன உங்களோட ஒளி ஒளி விளையாட வாரீங்க.
ஓ எவ்வளோ நிற்கிறீங்க? செவ்வந்தி வாசம் குறைவு, ஆனால் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
தக்காளி
நீங்கள் வெக்கேஷன் போக தேவையில்ல, இதுக்கே நிற்கலாம்.
இதுக்கே நிற்கலாம் என்ன?
அது ஒரு பாரடைஸ் மாதிரி வச்சுருக்காங்க.
சரி,
ஏ
இது செவந்தி தானே? சூப்பராக இருக்கு.
இது வேறு விதமான ஒரு தக்காளி, வேறு விதமான நீட்டு தக்காளி தனியாக தனியாக இது அப்படியே பானி
தக்காளி என்ன அதை பார்க்க வித்தியா போலமோ?
உள்ள கால் வைக்கலாம் தானே?
பானி ஓ
தக்காளியை பாருங்கள் மக்களே.
இந்த விதையெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா வச்ச வச்ச வச்சு செய்யலாம்.
தேவைக்கு
ஏ
இது இது பேசுவோம். பழத்தெல்லாம் முடிஞ்சது.
ஆ வாழை குட்டி தான் நினைச்சு இந்த நீட்டுக்கு வந்து வடிவேல சொல்ல இந்த நீட்டுக்கு வாழை, இந்த நீட்டுக்கு தென்னம்பிள்ளை, கிணத்த காணியில் என்ன மாதிரி கிணறு இந்த இருக்கு.
ஆ
இதுதான்
ஆ ஆ தண்ணிக்கு என்ன சேர்றீங்க?
ஆ குழாய் கிணறு.
ஆ
இதில் என்ன தண்ணி இருக்குது, இதில் பாம்பு இருக்குது,
ஆ
ஓகே,
இதெல்லாம் நான் தான் செய்வேன்.
சரி,
எல்லாம் எல்லாம் வேண்டிய வேலை.
உண்டதானோ கட்டிக்காரன்
இல்லை எப்படி
இந்த மரத்தை வாழையா இருக்கு.
மக்களே, சொந்தமாக செய்யப்பட்ட குழாக்கிணறு இது. ஒரு வடிவுக்கு வச்சதில்லை, நிஜமான குழாக்கிணறு.
எல்லாம் கல்லெல்லாம்
தண்ணியை பம்ப் பண்ணணுமா?
இல்லை
ஆ மோட்டரு.
மோட்டரில் பம்ப் பண்ணுறீங்களா?
ஆ
பாருங்க, மோட்டரில் வந்து அதாவது இது இது ஸ்ரீலங்காவோ இல்லை இந்தியாவோ இல்லை, இது ஐரோப்பாவில் ஜெர்மனியில் இருக்குது. இப்படி நாங்கள் ஃபஸ்ட் டைம் காண்றோம். நாங்களும் உலாலம் இருக்கிறோம் தான், ஆனால் இப்படி காண்றது இல்லை.
இங்கே
இந்த மரம் ஹோலாண்டில் ஹோலாண்டில் வாங்கி தான் நடணும்.
ஆ
அதாவது மரம் சின்னதாக வாங்கி வளர விட்டு ஃபோமாக விட்டுருவோம்.
அதை வட்டணும் என்ன இது ஒரு அப்படி வட்டி எனக்கே நான்
சும்மா நோமல் மரம் தான்.
என்ன மரம் இது?
இது அந்த சவுக்கு மரம், அந்த இது இந்த மாதிரி நார்மல் மரம்.
அந்த வேலிகளுக்கு
ஓ அது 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 மாதிரி அது மரத்தை பேருந்து ஃபோமுக்கு எடுத்து ஷேப் பண்ணி வெட்டணும்.
இது ஆள் மாதிரி இருக்கு, நாலு பேர் அஞ்சு பேர் நிற்கிற மாதிரி இருக்கு.
ஆ
இது வந்து அஞ்சு ஆறு வருஷம் வயது.
ஆ
ஆறு வயசு.
ஆ உங்களை போட்டி அங்காலே ஒரு ஆள் செய்கிற அது. ஆ
இப்படியே வந்து சொன்னால் இது எனது இது தங்கு முறை.
ஆ இது நல்லா தான் இருக்கு.
அதில் இருந்த ஆறுதலா
ஆ
இது எல்லாம் சகலவில ஒரு
நீங்களா
எல்லாம்
நீங்கள் முதல்ல வெக்கேஷன் போக தேவையில்லை. நீங்கள் இங்கே வந்து இதுக்கோ வீட்டை போவாங்க, இதுக்குள்ளேயே இருக்கலாம் உள்ளுக்கு.
இங்கே இருந்து வந்து இங்கே
இந்த அதுக்கு
ஆ ஓகே.
உண்மையில என்னென்ன புல்லுகள் வெட்டுறீங்க?
வேலை ஃபுல் டைம் தான் செய்கிறீங்க? ஆ
புல்லு இல்லை, புல்லு இல்லை. ஆ
இதெல்லாம் இதெல்லாம் இந்த ப்ராஜெக்ட்.
ஆ இது இந்த வருஷம் தொடங்குறீங்களா?
ஆ இந்த இந்த செஞ்சது. ஆ
இதெல்லாம்
இது என்ன சாமான், என்ன இது?
சும்மா சாடிக்கும்.
ஸ்டே கிரானியன். இது வந்து நவம்பர் மட்டும் நிற்கும் பூ இப்படியே இருக்கும்.
ஆஹா
ஆ
இப்படி வந்து இப்படி உடைச்சி உடைச்சி விடணும்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் இது வந்து வந்து இப்படி உடைச்சி விட்டா திருப்பி அடுத்த பூ
ஆ
திருப்பி பூக்கும்.
கேஞ்சல் உடைச்சி விட்டா இப்போ
ஆ வந்துட்டுங்க.
ஆ இந்த மொட்டு வந்துருக்காங்க.
இப்படியே வந்துட்டே இருக்கும். இது இப்படியே இது இது பாருங்க, இது நல்லா இருக்கு.
நீங்கள் அதை வச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு இது நீங்கள் ஒரு சாமத்தியோட கல்யாணோட ஸ்டூடியோ இதை செய்யலாம் ஷூட்டிங்.
ஆ ஷூட்டிங் செய்கிறதுக்கு இடம் கொடுத்து ஆ
ஏ
இது வந்து இது பாருங்க,
இந்த பாபிக்கு
இது எப்படி இருக்கு?
ம் கொடியா இதான் கிளப், ஃபுட்பால் கிளப்பா?
இது வந்து இந்த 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 கிளப்
ஆ
உங்களோட கிளப்பா?
ரோசியா முஞ்சன் கிளப்பா. உங்களுக்கு இப்போ ஹோலண்டில் அஜாக்ஸ் ஆம்ஸ்டர்டாம் மாதிரி
ஆ
ஆ
இது வந்து முரோசியா முஞ்சன் கிளப்பா.
உன்சங்கமாக்கா உன்சங் கிளப்பா என்ன கூடியாதா? ஆ ரைட் ரைட்டா.
ஆ நீங்கள் தீவிர
நான் நான்
என்ன இதாக இருக்கிறீங்களோ?
நான் மெம்பர் இதாக இருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் இப்போ டவா கார்டு வச்சுக்கிறேன்,
மெம்பராக இருக்கிறீங்க? ஆ
ஆ ஆ
எல்லா மேட்சுக்கும் போய் வரலாம்.
ஆ ஆனால் இப்போ பே பண்ண தானே ஒன்றும் இல்லையா மெம்பருக்கு?
வந்து அந்த காட்டுக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா
ஆ
இன்னும் நாற்பது ஆ வருஷத்துக்கு.
பஸ் பஸ்
ஆ
ஹைம் ஸ்பீட் எல்லாத்துக்கும் போகலாம். அங்கே கிளப்புக்கு இதெல்லாம் நான் இதெல்லாம் சரி கனகாலம் நான் உங்களுக்கு தெரியாது கொஞ்சம்.
ஓகே. ஆ தெரியாது, நீங்கள் அன்றைக்கு சொன்னால் தான் எங்களுக்கு தெரிய வந்தது, இல்லாட்டி தான் எதுவும் தெரியாது.
எங்களுக்கு தெரியாது. இல்லாட்டி இங்கே வந்து எனக்கு வாட்டிகள் செய்யலாம்.
ஆ இடத்தை நாங்கள் நீ வாடகைக்கு எடுத்து ஆ
ஆ இதானே நீங்கள் தனியாக தான் எல்லாம் செய்கிற.
இந்த எந்த அது மேலே அனுபவம் இந்த மாதிரி
இவ்வளோ ஆக்கள் வாரவையா வந்து வந்து இருக்கிறது, யாரும் வாரவையா? இது எல்லாம் போட்டு பிஸ்னஸ் சரி.
பிஸ்னஸ் வந்தால் பிஸ்னஸ் வந்தால் இப்போ சாப்பாடு இதில் இருந்து
ஆ
ஏ
காய்ச்சி காய்ச்சி செய்யும். இப்படி வாங்க இப்படி
இதுதான்
தீவன் நில்லுங்க தீவன்.
எப்படி என்ன நடக்கும், அப்படி என்ன.
எப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம்.
இது நான் இது நான் செய்த வீடு கார்டன் ஹவுஸ்.
ஆ
கார்டினாஸ் வீட்டில் சண்டையெல்லாம் இங்கே வந்து படுக்கிறாங்க.
ஆ
இப்படி இங்கே வரும் உள்ளுக்கெல்லாம் இது இருக்கு.
ஆ டிவி எல்லாம் இருக்கு.
ஆ நைஸ்.
இப்படி நம்ம வீடுகள் செய்தால் அப்படியே விட்டுருங்க இங்கே இல்லை நம்ம.
நீங்கள் என்ன குளிரன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரால போடலாம்.
ஆ ஆ அதெல்லாம் போட்டிருக்கீங்க, ஹைசன் எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஏ
அது
நல்ல பிளான்.
நல்ல பிளானா?
இது எப்படி கேள்வி போமா எங்கே போமா வச்ச மாதிரி வச்சுக்கணும்.
ஆ ஆ
ஏ
ஆ அப்படி
நீங்களாம் செய்ய பயிற்சி எல்லாம்.
ஓ எல்லாம் இந்த வீடு என்ன இந்த வீடு
ஆ ஓகே.
ஆ இதா
கல்யாணம்.
எப்படி யாரும் கேட்டால் செய்து கொடுப்பீங்க? யாரும் கேட்டால் அப்படி செய்து கொடுப்பீங்க?
இது வந்து குளிர்காலங்களில்
ஆ
ம் சுரட்டு.
விறகு விற விறகுகள் இருக்குல்ல, இங்கே
ஆ
யா யா யா
விறகுகள் எரிச்சு இருக்கிறது.
இடிச்சு போட்டு இருந்து ஆ
குளிர் மொக்கையாக இருக்கு.
ஏ
ஓகே இருக்குமா?
அதுதான் அங்கே விறகுகள்.
இது என்ன சாமான் இது? இந்த
இது காட்டு செம்பு இருக்கு.
சுவரத்து
ஃபுல் ஃபுல்லாக பூத்து முடிச்சேன்.
காட்டு சம்பா.
நீங்கள் என்ன சாமான்ட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க கேட்குற சரிதான். காகம் கருப்பான மாதிரி.
காங்க தெரியா தெரியா கேட்கத்தான் வரும்.
இதெல்லாம் இந்த இந்த வருஷ ப்ராஜெக்ட். இது
ஆ
ஆ ஆ
இந்த பூவெல்லாம் தொடர்ந்து அப்படியே அக்டோபர் நவம்பர் மட்டும் இருக்கும்.
ஸோ
அப்படி வேலை
நல்ல
நான் எதிர்பார்க்கல என்ன சுவேசன் இப்படி ஒரு ஆ
செய்கிறவங்க.
இந்த இந்த மாதிரி இருக்கு. எல்லாம் இப்படி தான் இப்படி சின்ன வாங்கி இப்படி தான் போமா பட்டுறது.
ஆ ஆ இந்த மரங்களா
ஆ
இது வந்து எனக்கு எனக்கு என்ன சொன்னால்,
நீண்டு கொண்டு அங்காலயமும் கொண்டு.
ஓ அங்கே இருக்கு விண்டர் விண்டருக்கும் எல்லா மரங்களும் பச்சை பசலன்னு இருக்கும்.
ஆ ஆ
விண்டர் ஹார்ட்னு சொல்கிற மரங்களுக்கு
ஆ
ஆ
சரியா?
இதே என்ன இப்படி இந்த எப்படி நீளமான காணி இருக்கு?
ஓ எல்லாமே தான். இதெல்லாம் இந்தியாவில் இந்த கார்டன் செக்ஷன் தெரியும்.
ஆ
கோழிக்கூடு இவ்வளோ
இதுக்கு கார்ல வரும்.
இந்த கோழிக்கூடு எல்லாம் நான் தௌசண்ட் கோஆர்டினேட்டர்.
நீங்க வா மக்களை, இது இந்த காணிக்கு அடுத்த காணி பின்பக்கம் இதுவும் இவற்றான்
அடுத்த இல்லை இல்லை
அது அதுவும்
ஒரே
ஒரே ஆணி ஒரே
அவர்தான்.
காணி தான் ரெண்டா ரெண்டா வச்சுக்கிறே இருக்குமா?
இது இந்தியாவில் வந்து கோழிக்கூடு
இஞ்சால மச்சம், இஞ்சால அங்கால சைவம், இஞ்சால மச்சம்.
கோழிக்கு கூட கோழிக்கு புரியும்பா ஒரு மச்சத்துக்கு புரியும்பா சைவத்துக்கு புரியும்பா இந்த மாதிரி. யா
இங்கே இருந்து பழங்களை இங்கே எடுங்க.
யா என்ன பழம் இது?
இந்த பழங்கள் இது என்ன சாப்பிட்றதா?
ஓ சாப்பிடலாம். இங்கே கேஷ் அந்த சாவ இல்லை
என்ன பழம்?
காட்டுக்கு நல்ல இதை காட்டு சும்மா சொல்லுவோம்.
சாவ கேஷ் அப்படின்னு சாப்பிட்டு
தமிழ்ல இருக்கா பேர் ஏதாவது?
அவங்களுக்கு
அப்படி
நல்லா இருக்கு, நல்லா புளிப்பு கணக்கான.
ம் புடுங்கணும்.
என்ன செய்யறீங்க பழங்களை? யாரும் எடுக்க பிடுங்குறதா இல்லாட்டி நீங்கள்?
அதை மாதிரி அதை சொல்லி விளக்கு பிடுங்கிடணும்.
ஆ
நல்லா சாப்பிட்டு பாருங்க.
இல்லை அது இருங்க.
பாப்போம்.
ம் மூணு
ஆ ஐயா இங்கே அக்களை கீழே ரெண்டு பிடுங்க மாதிரியே இருக்குது பாருங்க.
நீங்கள் இருப்பாங்க. இப்படி காடு இருக்குது, இப்படி காடு இருக்கு,
ம்
நான் உண்மையை எதிர்பார்க்கல.
காடு இப்படி இருக்கு,
இப்படி வடிவா வச்சுருக்கேன்.
ஏதோ தோட்டம் வச்சுக்கிறீங்களாகும்னு சொல்லிட்டு
வடிவாமல் இருக்கணும், இப்படி வடிவம் இந்த அளவு நீளமாகவும் இருக்கணும். இது
ஆ கனகாலமாக இது வேண்டுங்க.
ஆ
ஒரு இந்த இந்த வருஷம் ரோசா பூ வச்சுதான், போன வருஷம் சிவப்பு அப்படிங்க பூ
ஆ
இந்தியாவில்
இங்கே வேற.
மற்ற நீட்டால வச்சிருக்கணும்.
ஆ என்ன மாதிரி என்ன செய்யறீங்களே வேற?
ஆ
முட்டை இடுவேன், முட்டை இடுறேன் நினைக்கிறேன்.
ஆள் வழியாக வந்து பார்த்து நிற்கிறார் பக்கத்துல. போட்டோக்கு வேற போஸ்ட் கொடுக்குது.
ஓடி ஓடி
இஞ்ச
இங்கே பாருங்க.
தீவன்
ம்
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
என்ன
இது நல்ல
நல்லதான் இருக்கு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்து உண்மையாக வாழ்த்துங்க. இந்த அசையாம நிற்க எங்க ஒரு பயம் இல்லாமல்.
ஆ பழகிட்டெல்லாம்.
ஆ
இது எனக்கு மரக்கறி தோட்டம்.
ஆ இங்காலேயும் தோட்டம் இருக்கு. ஆ
கோழிகளுக்காக சுத்தராது. முந்தி முந்தி கோழியில் அப்படியே ஓப்பன் ஆகிட்டு இப்போ கோழிகளுக்காக
ஆ ஆ இது நீங்கள் புரிம்பாவது மரக்கறிக்கண்டு புரிம்பாவது வச்சுக்கிறீங்க.
அங்கேயும் இருக்குது, இங்கே
ஆ
கத்தரி
கத்திரிக்காய்.
கத்தரிக்காய் நல்ல இது
கத்தரிக்காய், மிளகாய், போஞ்சி,
ஆ தோட்டத்துக்குள்ளே இன்னொரு சின்ன ஒரு தோட்டம்.
முக்கியமான சாமான்கள் வச்சிருக்கிறீங்க.
அதுக்குள்ள இங்கே பைத்தங்காய்
இது என்னென்ன உங்களுக்கு டைம் கிடைக்குது நீட்டாக வச்சு இப்போ இந்த புல்லுகளை வெட்டுறது?
பைத்தங்காய் பார்த்தீங்களா?
அதான் நீங்கள் இன்னும் வேலையை போடுறீங்களா?
ஹொபி ஹொபின்னு சொன்னால் அது வேலை இல்லை.
யா யா செய்தா.
ஏ
காலம் எனக்கு காலமேல ஃப்ரீ என்ன
ஆ
ஆ
சரியா? ரெண்டு மணிக்கு தான் வேலை.
எங்களும் ரெண்டு மணிக்குன்னா நாங்கள் ஆறு மணிக்கே நெத்தில தான் அது அந்த வெயில தான் மண்டைக்கு நிற்கும்.
சரியா?
ஆ
இது இது பைத்தங்காய் என்ன பை பைத்தங்காய்
என்ன? ஆ நீளமாக இருக்கு என்ன?
பயத்துங்க.
கொஞ்சம் பிடுங்கியாச்சு.
ம் எது வரலையா?
ஆ நீங்கள் அப்போ மரக்கறி சமன் டைமில் மரக்கறி
இது
சமத்து அது மாதிரி பாவக்காயும் பிடுங்கியாச்சு.
வேண்டுறதே இல்லை. பாவக்காய்
ஆ பாவக்காய்.
நீங்கள் கொடுங்க சொல்லிக்கலாம் வந்திருக்கு, எனக்கு தெரியாமல் பார்த்தேன்.
இந்த மரங்கள் பாருங்க, இது அப்படி எல்லாம் எல்லா மரங்களும் கிட்டத்தட்ட
ம் வடிவாரம்.
நீங்கள் அந்த அதுதான் முன்னுக்குள்ள மரம் தான் என்ன அந்த வெட்டுரு.
இது அவனும் போகிற இந்த எல்லாம் எல்லாம் சும்மா நார்மல் மரத்தை வாங்கி வளர்க்க விட்டு
ஆ ஆ மக்களை இந்த கோழி என்னோடய தெரியுது இங்கே.
மழை பெஞ்சா நல்லா இருக்கும். என்ன
ம்
மழை பெஞ்சா நல்ல அதோட முடியுது.
அந்த பிஎஸ் பிஎஸ்
அங்கே பேர் பேஸ் பேஸ்
என்ன நினைச்சிங்க? தனியாக பொலி பொலி விளையாடுறேன்னு வச்சுக்கோ.
ஏ இது
ஓ நாங்கள் நிச்சயம் ஒரு பிள்ளையர் இருந்தா நினைச்சோம், நாங்கள் இப்படி பிள்ளையர் ரெண்டு எதிர்பார்க்கல. என்ன பாருங்க பிஎஸ் இருக்குது.
இதுவும் பேசுங்க.
இது வந்து முடிஞ்சு.
அது நாங்கள் கொஞ்சம் லேட் என்ன, முதலே வந்திருக்கோம். பெரிய காணி என்ன பெரிய காணி.
இது
ஆ ஆனால் இதுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் டேக்ஸ் கட்டணுமோ?
இதா
இது இருக்குது. இது வந்து வீடுகளும் கட்டுறாங்க.
ஆ
ஆ வீடும் கட்டலாம்.
ஓ
ஆ ஓகே.
அதில் இப்போ பக்கத்து வீடு எந்த வீடு தான் காருக்கு
ஆ ஆ
நீங்கள் வந்து உங்களோட இது இந்த ஏரியா
கோழி என்ன முட்டை விடுமா?
ஓ கோழி எங்களோட தேவைக்கு காணும்.
ஆ முட்டை விடுமா?
ஓ எங்களோட தேவைக்கு காணும்.
ஆ
கோழி என்னப்பா நீங்க
பத்து பத்து கோழி.
சரி.
தக்காளி பழம் விடும் முட்டைடா தக்காளி
இங்கே இங்கே
இந்த பச்சை மிளகா.
பச்சை மிளகாய்,
நாங்கள் அங்கே எங்களோட தேவைக்கு சம்மருக்கு ஒன்றுமா தேவையில்லை, எல்லாம் இருக்கு.
ஏ இப்போ எங்களை கொண்டு வரலாம் போல இருக்கு.
கத்தரிக்காய்
கத்தரிக்காய்,
இது சும்மா இது கோழியில் இந்த கோழிக்கு கோழி விளையாடுறதுக்காக இதுக்கு எக்ஸ்ட்ரா விளையாட்டு சாமான்.
கோழி விளையாடுற ஏ
வேற கோழி விளையாடுறதுக்குன்னு அந்த ஆள் விளையாட்டு சாமான் வச்சிருக்கு. ஆ பாருங்க.
நாம செவலை கண்டா பிரியாணி.
ஆ அது சிம்பிளாக நிற்கிது, பயம் இல்லாமல். ஊரில் என்ன கோழி என்ன எஸ்கே இன்னும் ஓடிட்டுமே என்ன?
ஏ
இந்த ஆப்பிள்லாம் நார்மலாக ஜெர்மன்காரன்னு சொன்னால் நாங்கள் செய்கிறதில்ல. ஜெர்மன்காரன்னு சொன்னால் அந்த ஆப்பிள் மூஸ்ன்னு சொல்லி
விற்பாங்க. ஏ
ஏ ஏ அதுக்கு எடுக்கிறவங்களா?
இருக்கிறோம் நாங்கள்.
ஆனால் இது இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரே ஏரியாக்களும் ஒரே மாதிரி இருக்கிறபடியா
அது நீங்கள் ஆப்பிள் மரம் என்ன ஆப்பிள் இது?
ஆ இது அந்த இது ஆப்பிள் மூஸ் செய்கிறது அந்த அந்த ஆப்பிள் பானியை அந்த அவிச்சு போட்டு போட்டு அது ஆப்பிள் மூஸ் ஆப்பிள் பேர் தெரியாது.
என்ன ஏன் நான் பேர் என்ன இதுக்குன்னு தானே ஏதாவது பேர் உண்டு இது? ஆ ஆப்பிள்.
நான் பாய்க்கிறது
ஆ
என்ன ரெண்டு பக்கம் அதே அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் உள்ள ஆட்கள் இருக்கிறபடியா பிரச்சனை இல்லை.
ஆப்பிள்
இப்போ கோழிகளை வளர்க்குறது
சரி எனக்கு இப்போ நான் இந்த வீட்டில் முப்பது முப்பது வருஷமாக இருக்கிறேன். சரி
முப்பது வருஷமாக இருக்கிறீங்க. ஆ
ராஜா
நாங்கள் முப்பது வருஷமாக இருந்தால் பின்னுக்கு இப்படி க காடாக தான் இருக்கு.
அது
இங்கே வேறுங்க தண்ணி தண்ணி
மழை முடிஞ்சு போகணும். இது வந்து கோழி கூடுதல் துப்புரவாக்குறது.
இது கோழிக்கு. ஆ எங்கே தண்ணி எடுக்கிறீங்க இதுக்கு?
மழை தண்ணி
அந்த அந்த ஆ
இங்கே பைப் எல்லாமே இது
ஆ
அந்த இதுல இருந்தா
மழையில் வராட்டி அங்கேருந்து லைன் அப்படியே வந்து அஞ்சு அடிக்குது.
லைன் எடுத்தா. ஆ right right. ஆ
தண்ணி காணும். தண்ணி ஆ தண்ணி குழாங்க தண்ணி.
மீட்டர் ஓடாதான் என்ன
ஓகே. ஆனால் பக்கத்து வீட்டே அப்படி இருக்குன்னு தானே அந்த அந்த பக்கத்தில் ஆப்பிள்.
ம் அதையும் அதே இன்ட்ரெஸ்ட் ஓகே.
ஆ இடம் தான் இடம் நல்ல இடம் அமைஞ்சிருக்கு.
ம்
முப்பது வருஷமா
சரி
நாங்கள் போகிற விருப்பம் இல்லை, எங்களுக்கு பின்னாலே வருது. ஆ பேர் ஏதாவது வச்சுக்கிறீங்களா? ஆ
பழங்கள்.
வந்தவர்களுக்கு விருந்தோம்பல் தீயும்.
இதெல்லாம் இந்த மரமெல்லாம் விண்டு ஹார்ட் கிட்டத்தட்ட நம்ம இருபது வருஷம் வச்சுருக்கேன்.
ஆ
ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் வெட்டணும், இதுக்கு மருந்து அடிக்கணும்.
இருபது வருஷமா? ஆ
சரி, அதாவது புஷ் பாம்புன்னு சொல்கிறேன் ஜெர்மனில்
அது இந்த பூச்சி பிடிக்கும் என்னது?
பிடிக்கும். அதுக்காக மூணு வருஷத்துக்கு மூணு ரூபா அடிக்கணும் மருந்து.
ஆ இது நான் முதல்ல இருந்த வீட்டில் இருந்தால்
ம் இது
காத்தாடி
காத்தாடி காத்தாடி நல்ல வடிவாக இருக்கு என்ன அந்த.
மயில் இறகு மாதிரி
ஆ
ஆ
வணக்கம் அக்கா,
வணக்கம்.
உங்களை இருக்கு அறிமுகப்படுத்துறீங்க நீங்கள். உங்களோட பேர்?
என் பேர் மாலினி ராஜேஷ்.
மாலினி. ஓகே, எங்களை தெரியுமா உங்களுக்கு?
கோயிலான் இருக்குது.
கோயில். ஆ
ஆ
ரெண்டு பேர்ட்டும் ஒத்துழைப்பு தான் அப்படி இருக்க நான் காடு.
இது வீட்டுக்கு பின்னால் இருக்கு உங்களுக்கு
ஓ சேர்ந்து சேர்ந்து வீடோட சேர்ந்து
சேர்ந்ததா?
ஆ வீட்டோட பையன்.
இவர் கொஞ்சம் பக்கம். ஆ ஆ சரி.
கோழி வேப்பெல்லாம் வந்தது இவர் பயப்படுறாரு. ஆ உங்களோட உபசரிப்புக்கு நன்றிங்க.
நன்றி. லீவு நாளில் வந்து
வீட்டுக்கு வர்றதே இவருக்கு தான் தமிழக பண்பாடு.
பண்பாடு.
அழைத்ததுக்கு நன்றி.
நான் பால் இது சுகர்
பால் மாடு மாடம் வச்சிருக்கலாம், விரும்பலாம் கிடக்குங்க. ஆ அது விருப்பம் இல்லையா?
எனக்கு மெயின் இது கார்டன் கார்டன் மேலே தோட்டம்.
ஆ ஆ
இது இந்த ஜேர்மனில் ஃபேமஸான பிஸ்கெட்
ம்
பேர் இருக்கா பிஸ்கெட்டுக்கு?
இதுக்கு
பெட்டியில் இருந்துக்குண்ணே, பெட்டியில் இருந்துக்கு.
ஆ
நீங்கள் பிஸ்கெட் அதிலே வேலை செய்கிறீங்க. ஆ அங்கே எங்கே
இது எந்த மெயின் இது மெயின் இது மெயின் இது பூக்கொண்டு
வீட்டு தோட்டம் வந்து பின்னுக்கு செய்யணும். ம்
நீங்க எது எப்படி இல்லை நீங்க நீங்களா செல்ஃபாக செய்வீங்கன்னா கரெக்டாக செய்து கொடுப்பீங்க.
எவ்வளோ செய்து கொடுத்துருக்கு.
இத்துடன் நாங்கள் அந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம்.
ஆ ஓ நன்றி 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 நன்றி.
நன்றி அக்கா. உங்கள்ட இது இதுவும் மிளகாய்தான் உங்க.
இது தோட்டத்தை பத்தம் போல பத்தம் பத்தம்
ஆ வத்தல் மிளகாய். ஓகே, போன முறையாண்ணா? ஆ
இன்னும் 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 வர இன்னும் போல போல இங்கே எல்லாம் பத்து போடு.
என்ன ஆ
ஆ
ஆ வெள்ளம்.
ஓகே
நன்றி.
Okay okay.
இந்த லீவு நேரத்தில் எங்களை அழைத்து இது அப்படி ஒரு சிறந்த ஒரு தோட்டத்தை எங்களை காட்டுனதுக்கு.
ஐயா, இது ஒரு இப்போ ஒரு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குறோம் செய்கிறதுக்கு வந்து. நாங்கள் வீணா வேலையில் வந்து படுத்து கிடக்கிறது, ஆனால் இங்கே அப்படி இல்லை. இருந்தாலும் அங்கேருந்து விளையாட கூட வர்றது. நாங்கள் அதுதான் யோசிக்கணும், எங்கே டைம் இருக்குது இதுக்கு இல்லாத வந்து.
இதுல பெருசா இருக்கு. இதுல வந்தது.
ஆயா தொட்டாச்சு நீங்கள்,
இங்கே இங்கே இங்கே
தொடங்க.
தொட்டாச்சு நீங்கள்.
ஆனால் இது விண்டருக்கு நிற்குமா? இல்லை உள்ளுக்கு வைக்கணும்?
உள்ள கொண்டு
ஆ உள்ளுக்கு வைக்கணும்.
இதை நீங்கள் எங்கே ஊரில் இருந்துட்டு இங்கே இருக்கா? இல்லாட்டி இங்கே இருக்கா?
இங்கே வாங்க.
ஆ இந்த மரம் இங்கே வாரதா? இந்த மரம் இப்படியே.
சரி மக்களே, மீண்டும் ஒரு இப்படி வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக வந்தாங்க.
நன்றி,
நன்றி,
நன்றி.
வணக்கம்.
எடுத்தாங்க நன்றி.
இதே போல் அடுத்த வருஷமும் சிறந்த முறையில் நீங்கள் செய்ய வேண்டிய மற்ற
யா
செய்துட்டு
விஷயங்கள்.
யா ஓகே ஓகே.
கூப்பிடுங்க, பாப்போம் வந்து எடுப்போம்.
நன்றி நன்றி அக்கா.
ஆ சரி. ஆ ஓகே.